டிசைன்கள்லாம் நாங்கள் நெசவு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ காலப்போக்கத்தில் வந்து பவர்லூம் இண்டஸ்ட்ரி ஆதிக்கம் வந்துருச்சு. பவர்லூம் இண்டஸ்ட்ரிக்கும் ஹேண்ட்லூம் இண்டஸ்ட்ரிக்கும் கடுமையான போட்டி. ஏன்னா வந்து ஒரு மா ஒரு நாளைக்கு பவர்லூமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டர்லாம் நெசவு பண்ணுவாங்க. ஹேண்ட்லூமில் வந்து அஞ்சு மீட்டருக்கு மேலே பண்ண முடியாது. அது இது பெரிய மில்லு செக்டர் அதிகமாக ஆதிக்கிறதுனால, மில்லு ஆதிக்கம் அதிகமானதுனால ஹேண்ட்லூம் வந்து ஒரு ஓரளவுக்கு டவுன் ஆகிட்டே இருந்தது. ஓ அனகாபுத்தூர் கிராமத்தை எடுத்தாவே கிட்டத்தட்ட ஐயாயிரம் தறி இருந்தது. இன்றைக்கி சென்சஸ் எடுத்து பார்த்தா நூறு தறி கூட இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு இன்னைக்கு ப்ரெசன்ட்லி லுங்கி நெசவு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுபா தான் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து நேச்சுரல் ஃபைபரில் பண்ணுறதுனால ஓரளவுக்கு ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபா வரையும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் அனகாபுத்தூர் இயற்கை நான் நெசவு குழுமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷனு ஆரம்பிச்சிருந்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க நைன்டி பர்சன்ட் உமன் எம்ப்ளாய்மெண்ட் தான், பெண்கள் தான் நெ நெசவு பண்ணிகிட்ருக்குறோம். இது இது மட்டுமல்ல, இந்த நேச்சுரல் ஃபைபர் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லும்போது பதிமூணு பதினஞ்சு வயசில் இருக்கும்போது நான் டெய்லி நான் நெசவு பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மதியத்தில் கோயில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு பேப்பராக பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அந்த வயசில் ஒரு பேப்பர் ப கிடச்சது, கீழே இருந்தது. அந்த என்ன நியூஸ்ன்னா, ராமாயண ராமாயண காலத்தில் சீதாவை வந்து ராவணேசர் கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து மாற்று கூட வேணும்னு சொல்லும்போது ஆஞ்சநேயஜி சாமிஜி கிட்ட கேட்கும்போது அப்போ அந்த காலத்தை கொடுத்துருந்தாங்க. அப்போவே கொடுக்கும்போது நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் கிடையாது. என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஸ்டெம்பில் வந்து நகத்தில் கிழிக்கும் போது ஃபைபராக வந்தது. ஒவ்வொரு ஃபைபர் not பண்ணும்போது கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. அப்புறம் சரி என்ன செய்யுது இது செய்து கமர்ஷியலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கோயில்பட்டிலேருந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ப்ராஜெக்ட் ஒர்க்கு பண்ணி வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்து பனானா ஃபைபர் காட்டன் பிளெண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நானே ஏழு மணிக்கு ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்துட்டு எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் நான். இப்போ பனானா ஃபைபரும் காட்டன் பஞ்சோடு சேர்த்து பிளெண்ட் பண்ணும்போது அது கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு அஞ்சாறு ஃபைபர் சேர்த்து கம் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே வந்து யான் மாதிரியாக வந்துடுச்சு. அதுக்கே போத்தார் வார்ப் அண்ட் வெப்புக்கு அது பண்ணியாச்சு. சரி இது இந்த பனானா ஃபைபர் தான் பண்ணியாச்சு. அலோவேரா ஃபைபரும் அது பண்ணியிருந்தோம். அலோவேரா ஃபைபர் வந்து பண்ணிவிட்டு அது டெல்லி ஐஐடியிலவும் நம்ம நாங்கள் சப்மிட் பண்ணியிருந்தோம். மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. ஒரே சேரீயில் twenty five natural fibre add பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு நேஷ்னல் ரெக்கார்ட் பிரேக் ரெக்கார்ட் பிரேக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் ஜாயின்ட் மினிஸ்டர் ஈவி கே இளங்கோவன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு உதவியை வந்து ஒரு எம்பி, மதுரையில் இருக்கிற ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சேர்ந்த மோகன் என்றவர் எம்பியை வந்து உதவி பண்ணியிருந்தாங்க. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார் தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார். ஆனால் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணே பண்ணல நம்ம சமுதாயத்துக்கு. நம்ம சமுதாயத்தில் நிறைய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஏஎஸ்ங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாரும் நம்ம சமுதாயம்னாவே எல்லாம் காசு காசு கொடுத்தா வேலை செய்கிறாங்க, அந்த பேசிக்கில் தான் இருக்காங்க. தவிர நம்ம சமுதாய மக்கள் தூக்கி விடணும் அந்த எண்ணம் ஒருத்தரே கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் அந்த இதுவும் பண்ணிகிட்ருக்கிறோம். நாங்கள் தான் இந்த எல்லாமே டெக்னாலஜி வந்து சரியாக இந்த நேச்சுரல் ஃபைபர் கிடையாது. பிலிப்பைன்ஸில் மட்டும்தான் பனானா ஃபைபரும் பைனாப்பிள் ஃபைபரும் பிளெண்ட் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மோடிஜி வந்து பிலிப்பைன்ஸுக்கு போயிருந்தாங்க. அப்போது வந்து எல்லா எல்லா சார்க் கண்ட்ரியுடைய ஏசியா கண்ட்ரி தலைவருக்கெல்லாம் வந்து ஷர்ட் கொடுத்துருந்தாங்க பிலிப்பைன்ஸ் நாட்டில். அதே மாதிரி நாங்கள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆராய்ச்சி அதுக்குண்டான ஆர்என்டி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டோம். நீங்கள் லோட்டஸ் ஃபைபர் சொல்லி சொல்லியிருந்தாங்க. லோட்டஸ் ஃபைபர் ஆல்ரெடி வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு சாரீ நாங்கள் தயார் பண்ணி வச்சாச்சு. அது லான்ச் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் கூப்பிடணும்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. நீங்கள் ஏதாவது சப்போர்ட் கிடைச்சதுன்னா அது நான் உங்கள் மூலியமாகவே நம்ம சமுதாயத்தின் மூலியமாகவே நாங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதே சமயத்தில் மெடிக்கல் ப்ராடக்ட்ஸ் மேடம் வந்திருக்காங்க, டாக்டர் மேடம் வந்திருக்காங்க. என்னுடைய எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரர் இருக்காங்க எங்கள் கோயம்புத்தூரில். அவங்களுக்கு வந்து பிஹெச்டியில் வந்து நேச்சுரல் அதாவது பனானா ஃபைபரில் வந்து மூணு வெரைட்டியில் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான இதுவும் ஃபேப்ரிக் ரெடி பண்ணிட்டு அவங்க பிஹெச்டி வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு மரம் இருக்குது, கேன்சர் அந்த வைரஸ் சாகடிக்கிறதுக்கு உண்டான ஃப்ளவர் இருக்குது. ஏன்னா அவங்க புக்கு போட்டிருந்தாங்க பிஹெச்டி புக்கில், அதை ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஆராய்ச்சி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் கேன்சர் கியூர் பண்ணுறதுக்கு மெடிக்கல் டெக்ஸ்டைல் ஃபேப்ரிக் இருக்குது. அதுக்கு உண்டான நீங்கள் சப்போர்ட் கிடைச்சதுன்னா நம்ம சமுதாயத்தின் மூலமாகவே ஆகிய அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே இந்த கேன்சர் இன்ஸ்டியூட் கியூர் பண்ணுறதுக்கு உண்டான ஃபேப்ரிக்கை நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பல்வேறு விதமான நம்ம சமுதாயம் மேலும் அடையணும். இப்போ ஹேண்ட்லூம் இண்டஸ்ட்ரி நிறைய இருக்குது. ஒவ்வொரு யூனியன் அதாவது ஒன்றியத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குறாங்க. அது நம்ம சமுதாய மக்கள் சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன் நான். அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம சமுதாயம் பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.
மாதிரி వచ్చి మన దేవాంగ అసోసియేషన్లో not only Chennai, Chennapuri Devanga సంఘం, కోయంబత్తూర్, సేలం. ఇది actually this is my fourth stage. I'm standing on the fourth stage. Three స్టేజెస్లో నాకే ఇటువంటి మంచి సన్మానం ఇచ్చారు. సో అక్కడ ఒక్కొక్క పాకెట్స్లోనూ ఆయా పాకెట్స్లో ఉండే మంచి స్టూడెంట్స్, అచీవర్స్ వాళ్ళకందరినీ చూసి వాళ్ళకందరికీ బాగా ఇలాంటి సన్మానం ఇచ్చి వాళ్ళు ఎంకరేజ్ చేస్తూ ఉండే ఒక ఈ అసోసియేషన్స్ అనేది ఒక గొప్ప సర్వీస్ చేస్తుంది. Because they are uplifting the society. మా మారి మనుషుల్ని ఇక్కడ తోడుకొచ్చి కూర్చోపెట్టి మోటివేషనల్ స్పీచ్ ఇవ్వబెట్టేది ఇదన్నీ definitely it is gonna push us forward. Our society will improve at large. అదే వాళ్ళ ఎయిమ్. చాలా thanks sir, it is wonderful. So actually ఎందుకు నేను ఈ ఫోర్త్ మేడన్ చెప్పానంటే, first three May Days, that was the first one was Chennapuri, అవతల వచ్చి Coimbatore, then Salem and now here. మొదలంతా ఏం చెప్తూ ఉన్నానంటే, నేను వచ్చి గొప్పగా చదివాను, నేను వచ్చి I study in I C S E medium, నేను వచ్చి అన్నా యూనివర్సిటీ క్యాంపస్ నుంచి నేను ఐఐటి స్కూల్లో చదివాను, ఇక్కడి నుంచి వెళ్ళేదానికి ఫార్టీ మినిట్స్ కష్టపడి వెళ్ళాను, వాన గాలిలో కూడా అట్లే నడిచిపోయాను, ఇట్లా కష్టపడి చదివాను. అట్లంతా I used to speak in all those first few stages. But now, when I come to this stage, or rather, after moving over from each stage to the other stage, now I have realized that there are so many wonderful achievers here. Everybody has come from some very, very humble backgrounds. ఇప్పుడు భానుప్రియ మేడం, తిరుమల్ సార్, మన శరవణన్ సార్, అవతల వచ్చి మన బాలసుబ్రహ్మణ్యం సార్, ఆడిటర్ సార్ మన ఆయన, అటు మరి అందరూ there are so many people who come from very humble backgrounds. వాళ్ళకి అందరికీ ఇప్పుడు మన అరుణ్ కుమార్ సార్ ఉన్నారు, ఐపీఎస్ సార్. ఇప్పుడు వాళ్ళు చెప్పారు, మరి వాళ్ళ నాన్నగారు వచ్చి చాలా బీదతనం, చదవనవ్వలేదు, but he's closed his studies at a very younger age, but his son has come to such a level means he's come from such a humble background. In fact వచ్చి మూడు వేళల అన్నం కూడా లేకుండా ఉండి బాగా చదివే వాళ్ళు కూడా ఎన్నో మంది ఉన్నారు. But for me it is not like that. I have been brought with a very good base because my father was already an I I T scholar. He thought that I should come up to next level and I should do some service to the society అని ఆయన అనుకున్నారు. So I am uh, luckily for me that I did well and I joined as as far as his dreams are concerned, I should go into a service uh, oriented uh, work అని చెప్పి ఇలాంటి ఒక తమిళనాడు ఎలక్ట్రిసిటీ బోర్డులోంచి జాయిన్ అయ్యాను. And in that you know it is real.
இரண்டு காரணங்களுக்காக நாம் இங்கு இந்த ஒரு பெருவிழாவில் கூடிய கூடியிருக்கிறோம். முதல் காரணம், அகில இந்திய தேவாங்கர் தெலுங்கு நல சமுக நலச் சங்கம் சென்னை மாவட்ட சங்கத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு துவக்க விழா. இரண்டாவது, கல்வியில் சாதித்த மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டு பாராட்டு வழங்கும் விழா.
மாவட்ட சங்க சங்கத்திற்கு அதனுடைய நிர்வாகிகளுக்கு என் வாழ்த்துக்களும் பணிவான வணக்கங்களும். இப்படிப்பட்ட விழாக்கள் தான் நம் சமுதாயத்தை ஒன்றிணைக்கும். இது மிக முக்கியமான அம்சமாகும். முக்கியமாக நான் திரு சேகர் அவர்களை பல வருடமாக சந்திக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருந்தேன். முதன் முதலாக இந்த இந்த சங்க விழாவில் சந்தி சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம் தாம்பரம் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அவர்கள் மிகவும், அதாவது நம் நம் சமூக மக்கள் சமூகத்தில் இவ்வளவு, அதாவது ஒரு சேகரை பொறுத்தவரை ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நம் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சிகளுக்கு நம் அவர் அவர் வருத்தத்தை நிச்சயமாக நம்ம போக்க வேண்டும். யார் யார் வந்து பதவியில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அவருக்கு முடிஞ்ச சப்போர்ட் நம்ம பண்ணணும். அவர் குறைய நம்ம அடுத்த மீட்டிங்கில் வந்து எனக்கு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க நம்ம சமூகத்தில் வந்து சொல்லணும். அவர் கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் எனிவே நிச்சயமாக அது வந்து இப்போ தான் நம்ம ஒன்றா கூட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர், சேலம், திருவண்ணாமலை, சென்னைன்னு சொல்லிட்டு நான் பல இடத்துல நம்ம மீட்டிங் போட்டுட்ருக்கோம். ஸோ நிச்சயமாக வருத்தப்படாதீங்க. உங் உங்களுக்கு வேண்டியது வந்து முயற்சி. நம்ம மத்திய சங்க தலைவர் முதல்ல சொல்லும் பொழுது முயற்சி மேற்கொள்ளணும். ஒவ்வொன்றுக்கும் வந்து முயற்சி மேற்கொண்டால் நம்ம சாதிக்கலாம் அப்படின்றது. இப்போ நம்ம வந்து படிப்புக்கு வரலாம். படிப்பு வந்து தமிழ்குமரன் சார் சொன்னார், ஏகப்பட்ட தடை இருக்கு நமக்கு, உண்மைதான். அதாவது கண்ணுக்கு தெரியாத தடை, நோஷனல் பிளாக்ஸ் என நாம் வந்து சில சொல்ல முடியும், சில சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியாத தடை. நாமெல்லாம் வந்து பேக்வேர்ட் கம்யூனிட்டி. இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு நான் வந்து சில விஷயம் நான் வெளிப்படையாக பேச முடியாது. நான் வந்து சென்சார் போர்டில் இருக்கேன். நான் ஒரு திரைப்படம் பிற்படுத்தமான படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கும் மற்ற அடுத்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மாணவர்கள் அறிவியல் பூர்வமாக படிக்க வேண்டும் என்று ஒரு திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு பல சக்திகள் இருக்கு. இன்னைக்கும் நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னைக்கும் இருக்காது. சமீபத்தில் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் வலியா இருந்தது எனக்கு. படத்துல வந்து படி, அறிவியல் பூர்வமா படி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள். அந்த டைரக்டரையும் அந்த ப்ரொடியூசர் பார்க்கும்போது அவ்வளோ ஏன்னா அவ்வளோ கோடி கொட்டி ஒரு சினிமா எடுக்கிறாங்க, நல்ல கருத்தை சொல்றாங்க. அதில் ஒன்று ரெண்டு கருத்து வந்து மற்ற இதை ஒரு வழி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம், அதை கட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது வேற மாதிரிலாம் போகுது. அது ரைட், நான் அதை வந்து ரொம்ப டீப்பாக போகக்கூடாது போல.
அடுத்து வந்து இப்போ நிறைய பேர் இப்போ ப்ளஸ் டூ படிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து டென்த்தில் ப படிச்சுட்டு இருக்கலாம். முக்கியமாக நாம் வந்து இப்போ நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து நாம் வந்து ஓபிசியில் வருவோம். இங்கே நம்ம பேக்வர்ட் கம்யூனிட்டி, அங்கே வந்து அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டியில் வரும். ஒரு சின்ன ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் நாம் அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஃபீலிங் ஆக்சுவலாக. இப்போ எஜுகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் நான் கிரிமி லேயர் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது, ஓபிசி நான் கிரிமி லேயர். அந்த நான் என்சிஎல்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. அந்த நான் கிரிமி லேயருக்கு வந்து அதாவது பெற்றோருடைய வருமானம் ஆண்டுக்கு எட்டு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே இருந்தால் அவங்க வந்து அந்த அது அது ஒரு கோட்டா தான். அந்த கோட்டாவில் நமக்கு அந்த பெனிஃபிட் இருக்கு. ஆக்சுவலாக நாம் பெரும்பாலும் அந்த கோட்டாவில் வருவோம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காரு, இது பண்ணுறாரு அப்படின்னு நினச்சி நம்ம அந்த நம்ம ஆனுவல் இன்கம் மேலே ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வருதுன்னு விட்டுடுறோம். பட் அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் ஜிஓ இருக்குது. அந்த எட்டு லட்சம்ன்றது வந்து மாத சம்பளம், மாத சம்பளம் சம்பாதிக்கிறது வந்து எக்ஸம்டட். மாத சம்பளம் லைவ்லிஹுட், நம்மளுடைய வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்துக்கு சம்பாதிக்கிறது வந்து நம்ம வருமானத்தை எடுத்துக்க முடியாது. அதனால வந்து நீங்க வேற ஏதாவது வீடு வீடு வச்சிருந்து ரெண்டல் இன்கம் வருதோ, பிசினஸ் செஞ்சு பிசினஸ் இன்கம் அந்த மாதிரி இருந்தால் அது வந்து அது சேரும். அதர்வைஸ் பெரும்பாலான நம்ம சமுதாயத்தில் இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் வந்து இந்த இந்த ஓபிசி நான் கிரிமி லேயர் கேட்டகரியில் வருவோம். தயவு செஞ்சு அது தெரிஞ்சிருக்கும். இந்த குறள் லிட்டரல் மீனிங் எடுக்கக்கூடாது. பிச்சைனா நம்ம வந்து ஏதோ பணத்தை பிச்சை வாங்கி படிக்கிறது கிடையாது. அறிவு பிச்சை, அதாவது படித்தவங்க கூட பழகணும். பழகி அவங்க கிட்ட இருந்ததை நாம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த கேட்கறது தான் இங்க வந்து பிச்சை என்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த காலத்துல வந்து திருவள்ளுவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து எப்பாடுபட்டாலும் என்ன படிப்பு தான், படிப்பு தான் நமக்கு வந்து நம்ம சமுதாயத்தை இன்னைக்கு நாம இங்க இருக்கிறதுக்கு காரணம். இன்னொன்று, இன்னைக்கு வந்து உலகம் வந்து வேற வழியில வளர்ந்துட்டு இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏதோ சொல்லிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. என்ன ஸோ அதாவது இப்போ படிச்சாதான் நாம வந்து நம்ம சமுதாயம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். படிச்சாதான் நமக்கு வந்து பேசிக் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆனாதான் நமக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் நாம வந்து அரசியலோ இல்லை பிசினஸோ ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம். அதனால எக்காரணம் கொண்டும் நாம் வந்து இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் இல்லை கோல்டு வாங்குகிறோம், அதெல்லாம் செகண்டரி தான். பசங்களை எப்பாடுபட்டாலும் படிக்க வைங்க, அவங்க விருப்பப்பட்டதை படிக்க வைங்க. மே டாக்டர் மேடம் சொன்னாங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டதை படி. இந்த இந்த.
இன்னைக்கு இருக்கிற ஒரு குளோபலைசேஷன்ல எது படித்தாலும் நல்ல லெவலுக்கு வரலாம். இது பெருசு, இது சின்னது, எதுவுமே கிடையாது, எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஆனால் அதில் நீங்கள் எக்ஸ்டென்சிவாக எவ்வளவு தூரமாக நீங்கள் வந்து அதில் ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸ்பர்டைஸ் வளரும். எக்ஸ்பர்டைஸ் வளர்ந்தால் உங்களுக்கு டிமாண்ட் இருக்கும். அதனால் வந்து பசங்களுக்கு பிடிச்சதை படிக்க வைங்க. எதுவுமே உயர்ந்தது தாழ்ந்தது என்றது படிப்பில் கிடையாது. படித்தவங்க மேலோர் என்னைக்கும் மேலோர் தான். படித்தவங்க படித்தவங்க தான், படிக்க வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது முடிச்சிடறேன் நான். நம்ம தலைவர் அனந்தராஜ் சார் வந்து ஒரு முயற்சியை பற்றி சொன்னார். முயற்சி நிச்சயமாக வேணும், அது சந்தேகமாக கிடையாது. ஒரு சின்ன கதை சொல்லிடுங்க. ஒரு பையன் கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப முறையாக காலையில் எழுந்திரிக்கிறது, சுத்தமாக இருக்கிறது, குளிக்கிறது, கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கிறது. ஆனால் அவனுக்கு ஒரு வருத்தம் வந்து என்னென்னா, நம்ம வந்து என்ன என்ன பண்ணாலும் நம்மளால் பணம் இல்லை சாமி, நான் எல்லாம் பண்ணுறேன், பட் எனக்கு வந்து பல நேரத்தில் வந்து க பண கஷ்டம் வந்து கஷ்டப்படுறேன் நான், எனக்கு பணம் வேணும். அவ்வளோதானே, உனக்கு பணம் வரும் போ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இந்த லாட்டரியில் இந்த பணம் விழும், நீ போ, தைரியமாக போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஒரு அந்த நமக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் தெரியாது, தமிழ்நாட்டில் லாட்ரி ப்ரொஹிபிட்டட் என்ன. அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் நமக்கு தெரியும். ஊர்லெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பேப்பர் வச்சுக்கிட்டு பேப்பர் அந்த லாட்ரி சீட்டுன்னு கேரளாவில் பார்க்கலாம், ஒரு ட்ராவல் பண்ணால் பார்க்கலாம், அந்த லாட்ரி சீட்டை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம நம்பருக்கு பரிசு விழுந்ததா இல்லையான்னு பார்த்துட்டு பார்ப்பாங்க. ஸோ குறிப்பிட்ட நாள் வருது, பரிசு அவனுக்கு விழலை. அவன் போயிட்டு அவன் கடவுள்கிட்ட போய் கோச்சிக்கிறான். என்ன சாமி உன்னை நம்புறேன், எனக்கு வந்து பரிசு விழ ஒன்றும் வரல, உனக்கு பண்ண பூஜைலாம் வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறான். கடவுள் என்ன பண்ண பொறுமையாக கேட்குறாரு. எல்லாம் கேட்டுட்டு கடவுள் கேட்குறாரு, தம்பி லாட்ரி சீட்டு வாங்கினியா நீ? ஆஹா, இல்லை சாமி, நான் லாட்ரி சீட் நான் தான் லாட்ரி சீட்டு வாங்கினா உனக்கு பரிசு விழுன்னு சொன்னல, லாட்ரி சீட்டு வாங்க வேண்டியது உன்னுடைய வேலை தானே. அதுதான் முயற்சி. இந்த முயற்சி தான் நம்மளுடைய மாணவர்களுக்கும் மேற்கொண்டு சங்கத்தில் இருக்கிற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த முயற்சி, அதாவது முயற்சி வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் செகண்டரி. நம்மளால முடிஞ்ச முயற்சிகள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தா எழுதி வச்சுக்கோங்க, நம்ம சங்கம் கூடிய வரைவில் ஒரு வளர்ந்த முக்கியமான சங்கமாக வளரும். அடுத்து இந்த சங்கத்தின் மூலம் இந்த சங்க உறுப்பினர்களுக்கு பலவித நன்மைகள் ஏற்படும் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதை எப்பெல்லாம் பண்ணது ஐயா சொன்னார். இது ஒரு வருஷத்துக்கு தான் செல்லும். அப்போ இரண்டாவது வருஷம் நமக்கு அந்த கிடைக்காதா சலுகை? கிடைக்காது. ஆகினால இதையும் நாம் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி போஸ்ட் கிராஜுவேட் படிக்கும் போது மூணு வருஷத்துக்கும் யூ யூஜி படிக்கும் பொழுது ஐந்து வருடக்கும் இந்த சர்டிஃபிகேட் செல்லணும் கொண்டு வரணும். இப்போ புதுசாக ஒரு சட்டம் வந்திருக்கு, இல்லைங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பிரீமியர் லேயரில் யார் வர்றாங்களோ அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் வரும், அவனுக்கு பின்னாடி சந்ததிக்கு வராது. இது என்னய்யா இது? நான் இந்த வருஷத்தில் குழந்தை பெற்ற தேவாங்க செட்டியார், அடுத்தது அவனை எந்த ஜாதி சேர்த்துறது? இதெல்லாம் அரசாங்கம் போடுற குழப்பங்கள். அம்மா நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களுடைய உங்களையும் நாங்கள் பார்ப்போம். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேரணி நடத்துகிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும் சார். இது என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் சார். ஒன் இயர் தான் இது. அதாவது நாற்பத்தி ரெண்டு வருடம் நான் கஷ்டப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்த ஆக்ட், விபி சிங் கொண்டு வந்த சுப்ரீம் கோர்ட் தூக்கி வீசிட்டாங்க. கவர்மெண்ட் தூக்கி வீசிட்டாங்க, முடிஞ்சது. இது இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நாமளும் எல்லாம் பயந்து விட்டுட்டோம். இது என்ன சார் பண்ணலாம்? அதை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
சங்கத்துக்காக ஃப்ரீ லீகல் ஒப்பீனியன் கொடுக்கலாங்க. ஆனால் இது அது இதுக்கு என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, நாம் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு மனு கொடுக்கணும். நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்து இந்த ரெப்ரசன்டேஷன் பேரில் கோர்ட்டுக்கு வரணும்.
Ah
கோர்ட்டு தான் நமக்கு வந்து கடைசி புகலிடம். அதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. நமக்கு அதாவது முக்கியமாக நம்ம வந்து நம்ம சங்கத்துக்கும் மற்றவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, எது முடிஞ்ச அளவுக்கு எது இருந்தாலும் நம்ம அரசாங்கத்தோட முத பேசணும். நம்ம அதாவது கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், அழகிற குழந்தை தான் பால் குடிக்கும். இதெல்லாம் நமக்கு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம். நாமளும் அழணும், கத்தணும், கேட்கணும், கெஞ்சணும். நாம் திருப்பி திருப்பி கவர்மெண்ட் கதவை தட்டணும். தட்டிட்டு அதுக்கப்புறமா அது நடக்கலை அப்படின்னா, இதோ நாங்கள் இருக்கோம், வசந்த் சார் இருக்கார், என்ன தமிழ்குமரன் சார் இருக்கார். ஸோ நாம் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் போடலாம். போட்டுட்டு நமக்கு வேண்டியான நிவாரணத்தை சட்டப்படியாக நம்ம பெறலாம்.
okay sir, thank you.
நன்றி, நன்றி, நன்றி.
Thank you sir. மிக அருமையாக உரை கொடுத்தீங்க.